வணக்கம். ஆளுநர் rn Ravi அவர்கள் சட்டசபையிலிருந்து வெளிநடப்பு செய்தபோது சட்டென எழுந்த எதிர்க்கட்சித் தலைவர் edapadi palanisamy அவர்கள், அதை பார்த்தவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுத்த ரியாக்ஷன் இணையத்தில் வைரலாகும் வீடியோ.
அதை
இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
எதிர்பார்த்த
எதிர்பார்த்தபடியே இன்றைய தினம் தமிழ்நாடு சட்டசபை பரபரப்புடன் கூடியது. ஆளுநர் rn Ravi அவர்கள் உரையில் என்ன நடக்கும் என்ற பரபரப்பு நிலவி வந்தது.
அதன்படி
அதன்படியே ஆளுநர் rn Ravi அவர்களது உரையோடு இன்றைய சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கியது. ஆளுநர் rn Ravi அவர்கள் தனது உரையின் தொடக்கத்தில் திருக்குறளை வாசித்தார்.
அதன்
அதன் பின் பட்ஜெட் கூட்டத்தொடரின் அறிமுகத்தை வாசித்தார். பின்னர் உரையை பாதியில் நிறைவு செய்தார் ஆளுநர் rn Ravi அவர்கள்.
அதாவது
அதாவது இரண்டு நிமிடங்கள் மட்டுமே மொத்தமாக பட்ஜெட் கூட்டத்தில் rn Ravi அவர்கள் உரை நிகழ்த்தினார்.
அப்போது
அப்போது சட்டப்பேரவை தொடங்கியதும் தேசிய கீதம் புறக்கணிக்கப்பட்டுள்ளது என்று ஆளுநர் rn Ravi அவர்கள் குற்றச்சாட்டு வைத்தார்.
மேலும்
மேலும் உரையில் இருக்கும் சில கருத்துக்களுடன் தான் முரண்படுவதாகவும் அதனால் உரையை முடிக்கிறேன் என்றும் ஆளுநர் rn Ravi அவர்கள் கூறி இரண்டே நிமிடத்தில் உரையை நிறைவு செய்தார்.
இதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து தமிழ்நாடு சட்டசபையில் ஆளுநர் rn Ravi அவர்கள் தனது உரையை பாதியில் நிறுத்தினாலும் அவர் சட்டசபையை விட்டு வெளியேறாமல் அமர்ந்திருந்தார்.
ஆனால்
ஆனால் கடைசி வரையில் அமர்ந்திருந்தும் எப்போது sabanayagar appavu அவர்கள் ஆளுநர் rn Ravi அவர்களுக்கு நேரடியாக பதிலடி கொடுக்க தொடங்கினாரோ அந்த நொடி தேசிய கீதம் வாசிக்கும் முன் ஆளுநர் rn Ravi அவர்கள் அவையிலிருந்து வெளியேறினார்.
முக்கியமாக
முக்கியமாக சாவர்கர் கோட்சே வழியில் வந்தவர்கள் நீங்கள் என்று sabanayagar appavu அவர்கள் சொன்னதும் ஆளுநர் rn Ravi அவர்கள் வெளியேறினார்.
இந்த நிலையில்
இன்றைய தினம் சட்டசபையிலிருந்து ஆளுநர் rn Ravi அவர்கள் பாதியில் வெளியேறிய போது முதலமைச்சர் mk Stalin அவர்களும் எதிர்க்கட்சித் தலைவர் edapadi palanisamy அவர்களும் கொடுத்த ரியாக்ஷன் பெரிய அளவில் கவனம் பெற்றது.
அதாவது
அதாவது ஆளுநர் rn Ravi அவர்கள் சட்டப்பேரவையிலிருந்து வெளியேறிய போது அதை பற்றி கவலையின்றி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் லேசாக சிரித்தபடி அமர்ந்து கொண்டே பார்த்து கொண்டிருந்தார்.
ஆனால்
ஆனால் எதிர்க்கட்சித் தலைவர் edapadi palanisamy, முன்னாள் முதலமைச்சர் ops, எஸ் பி வேலுமணி ஆகிய மூவரும் என்ன இவர் வெளியேறுகிறார் என்பது போல் பதறி சட்டென மரியாதை தருவது போல் எழுந்து நின்றனர்.
ஆனால்
ஆனால் எதை பற்றியும் சற்றும் கவலைப்படாமல் ஆளுநர் rn Ravi அவர்கள் தன்னை கடந்து நடந்து சென்றபோது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கெத்தாக அமர்ந்திருந்தார்.
இந்த ஒரு
ஒரு வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
இன்றைய தினம்
சட்டசபையிலிருந்து ஆளுநர் rn Ravi அவர்கள் பாதியில் வெளியேறிய போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுத்த ரியாக்ஷன் பற்றியும் எதிர்க்கட்சித் தலைவர் edapadi palanisamy அவர்கள் கொடுத்த ரியாக்ஷன் பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.